மூக்கால ரத்தம் வருது. ஐயோ பையனுக்கு உடம்பு.
டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம் கொஞ்சம். என்ன டாக்டர் நீங்க?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி பேசலாமென்று உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். என்ன விஷயம்ண்டு இப்போ எல்லாருக்குமே நிறைய பேர் தெரியும். ஏன்னு சொன்னால் இப்போ சோசியல் மீடியா மீடியாவில் வந்துட்டு ட்ரெண்டிங்காக போய் கொண்டு இருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால், voice of Anushan வந்துட்டு கைது, எல்லாரும் கைதாகிட்டாங்க கைதாகிட்டாங்கன்னு நிறைய யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் டிக்டாக்லேயும் வந்துட்டு ஃபேமஸாக பிரபலியமாக இப்போ ஒரு பேசும் பொருளாக நம்மளோட இதில் வந்துட்டு போய்கொண்டிருக்குது. கட்டாயம் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் வெயிட் பண்ணியிருந்து பாருங்க. ஏன்னு சொன்னால் இதில் வந்துட்டு நிறைய விஷயம் வந்து நான் மென்ஷன் பண்ணி பேச போகிறேன். ஸோ இது நியாயம் இது சரி என்று பேச வரல, பட் நடந்த சில விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் பிரச்சனைக்கு உண்டாகி கொண்டிருக்குது. ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் பேசலாம்னு இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு சொன்னால், voice of Anushan வந்துட்டு கொழும்பிருந்து மட்டக்களப்பு நோக்கி அவர் ஊருக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது இடையில வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு வாழைச்சேனை ஏரியாவில். ஆக்சிடென்ட் அவருக்கு இல்லை, இன்னொரு இனம் தெரியாத நபருக்கு நடந்திருக்குது. ஸோ அந்த டைமில் வந்துட்டு voice of Anushan வந்த டைமில் பார்க்கக்குள்ள ஆக்சிடென்ட் நடந்ததால இவர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த voice of Anushan ஆக்சிடென்ட் பட்ட நபரை வந்துட்டு பக்கத்தில் எது அருகாமையில் ஹாஸ்பிட்டலுக்குன்னு பார்க்கக்குள்ள வா valachsenai hospital. ஸோ அந்த வாழைச்சேனை ஹாஸ்பிட்டலுக்கு இவர் கொண்டு போயிருக்காரு. நான் இதை இந்த வியூ இந்த கதைக்கிறதோட வந்துட்டு இந்த வீடியோ கிளிப்பை அட்டாச் பண்ணலாமான்ட்டு அட்டாச் பண்ணுறேன். மறக்காம வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. என்னென்னு சொன்னால் அவங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. ஆக்சிடென்ட் நடந்த டைமில் அவருக்கு கை உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வாயாலேயும் மூக்கால ரத்தம் பெறுதுன்னு voice of Anushan அதில் சொல்கிறாரு வீடியோவில். ஏழு மணி சொன்னால் அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன டைமில் கொண்டு கொண்டு போன எல்லாரும் வந்து எமர்ஜென்சி வார்டு இருக்காங்க, அதில் அட்மிட் பண்ணுவாங்க. ஸோ அப் அப்படி கொண்டு அட்மிட் பண்ணிக்காங்க. அப் அட்மிட் பண்ண டைமில் வந்துட்டு ஃபெஸ்ட்டுக்கு வந்துட்டு அவருக்கு எல்லாருக்கும் தெரியும், காலையில் கை உடஞ்சிருந்தா ஃபெஸ்ட்டுக்கு வீல் சேரோ இல்லை வந்துட்டு இந்த வண்டியில் கொண்டு கொண்டு போவாங்க. அப்படி முதலுதவி ஃபெஸ்ட்டுக்கு நடக்கலை. எனவே கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்துட்டு ஒரு போர்டில் கட்டில வச்சிருக்காங்க. வச்சிருந்த டைமில் வந்துட்டு ஒரு டாக்டர் நேர்ஸ் வந்துட்டு பார்க்கல. என்ன அப்போ அது யூடியூபர் வந்துட்டு voice of Anushan வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால், பக்கத்தில் டாக்டர் இருந்த வேண்ட கேட்குறாரு. டாக்டர் யாரை வந்து பாருங்க என்று கேட்ட டைமில் டாக்டர் ஒரு பதில் சொல்றாரு. அதே நம்ம எல்லாம் அந்த வீடியோவிலே வரும். நான் என்ன சும்மாவா இருக்கிறேன் என்று டாக்டர் கேட்குறாரு. என்ன ஆனால் டைமில் டாக்டர் வந்து சும்மா இல்லை. ஏன்னா இந்த அட்டாச்சில் பார்த்தாலே தெரியும் உங்க வீடியோவில் டாக்டர் வந்துட்டு ஒரு பெர்சன்டேஜை வந்துட்டு பார்த்து கொண்டிருக்காரு. பட் ஆனால் சு அந்த டைமில் வந்துட்டு டாக்டர் சொன்ன பதில் வந்துட்டு சும்மாவா இருக்கிறேன் என்று சொன்ன பதில் தான் வந்துட்டு ஒரு ஒரு பேர்சன்டையோ இல்லை அங்கே இருக்கிறார்களையோ ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு தரம் குறைச்சி கதைச்ச மாதிரி. ஏன்னா டாக்டர்ன்றது ஒரு தெய்வத்துக்கு சமனான ஒரு ஆள். ஏன்னு சொன்னா ஆக்சிடென்ட் பட்டாலோ இல்லை வருத்த ஒரு டைம்ல ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாலோ நம்ம அவங்க வந்துட்டு ஒரு தெய்வமா நினைச்சுதான் நம்ம வந்துட்டு அவங்கள கொண்டு சேர்க்கணும். அப்படி ஒரு தெய்வ தெய்வம் வந்துட்டு அவங்க அப்படி ஒரு கதை கதைச்சிருக்க கூடாது. ஏன்னு சொன்னா சும்மாவா இருக்குன்றதுக்கு மாற்று கருத்துக்கு நிறையவே இருக்குது. என்ன ஏன்னா அவங்க ஒரு டாக்டர். இப்ப வார போறவங்க வந்துட்டு வெளியூரா வந்துட்டு ஒருத்தன் வந்து கதைச்சிருக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஆனா ஒரு டாக்டரா இருந்துட்டு அந்த கதை அவங்க கதைச்சிருக்க கூடாது.
கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம் கொஞ்சம். போறேன். என்ன டாக்டர் நீங்க?
டாக்டர் வந்துட்டு அதுக்கு மாற்று கருத்தா வந்துட்டு ஸோ இப்போ பார்க்க வாரம் இந்த பேஷண்ட்டை ஒருத்தனை பார்க்க அவங்கள பார்த்த முடிய பார்த்துட்டு வாரம், இல்லைன்னு சொன்னா நேர்சாரம் வந்து பார்ப்பாங்க. ஸோ அப்படியான கருத்துக்களை வெளியிட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம அதுல வந்துட்டு அவர் மென்ஷன் பண்ணி சொன்னது நான் என்ன சும்மாவா இருக்கேன் என்று சொன்ன வார்த்தையால தான் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் மனுஷனுக்கு வந்துட்டு ஸோ கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று என்ற ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ அந்த கதையோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நோயாளியாக அதாவது ஆக்சிடென்ட் பட்டு கொண்டு போன நபரை வந்துட்டு உடனே அவர் அந்த ஒரு வார்த்தை பிரயோசத்தை இவங்க யூஸ் பண்ண பிறகு அவங்க உட உடனே நான் எந்த ஊருக்கே அனுராதபுரம் என்று சொன்னா இவரை அனுசந்த சொந்தக்காரனோ இல்லை நண்பனோ இல்லை அவரு. ஸோ ரோட்டால வரக்குள்ள நடந்த சம்பவம் தான் இது. ஸோ அவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா உடனே சொல்றாரு, ஸோ ஒரு எந்த ஹாஸ்பிட்டலுக்கே நான் போறேன், அதாவது அனுராதபுரத்துக்கு சொந்த ஊருக்கே போய் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கொள்றேன். அவர் எமர்ஜென்சியோ என்னவோ தெரியல, பட் டாக்டர் வந்துட்டு அவரை பார்த்துக்க வேண்டிய ஒரு கடமை. என்ன ஏன்னு சொன்னா அவருக்கு வந்துட்டு கை உடைஞ்சிருக்குது, அது மட்டும் இல்லாம பிளட் வந்திருக்குது. ஸோ உள்ளடிகள் பட்டிருக்கா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. டாக்டர் வந்துட்டு அவரை செக் பண்ணி பார்த்த பிறகுதான் வந்துட்டு அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கக்கூடிய என்ன நடந்திருக்குன்னு தெரிய வரும். ஸோ இந்த ஒரு வார்த்தை பிரயோசத்தை கேட்ட உடனே அவர் எழும்பிட்டு போறது வந்துட்டு அந்த வீடியோவில் அதையும் நீங்க பார்க்கக்கூடிய இருக்கும். ஸோ இப்படியான நிகழ்வுகள் வந்துட்டு நிறைய விஷயம் நம்மளோட ஊர்ல நடக்குது. ஸோ இது உரிய டாக்டரா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய எல்லா ஹாஸ்பிட்டலுக்குரிய இது தனிப்பட்ட ஹாஸ்பிட்டலை வந்துட்டு மென்ஷன் பண்ணல, எல்லா ஹாஸ்பிட்டலையும் சில வேளை வந்துட்டு நடக்கலாம். ஸோ இதை வந்துட்டு வெளிக்கொண்டு வராம இப்ப சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் சம்டைம் வந்துட்டு எலோட் கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோவை எடுத்து போட்டபடியா இதை எப்படி ஒரு ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை இருக்குன்றது வெளிக்கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம நான் பார்த்த விஷயத்துல ரெண்டு மூணு யூடியூபராக இருக்கட்டும், ஸோ பொதுமக்களாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களில் டிக்டாக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், வீடியோ வெளியிட்ட பான ஒரு ஆள் வந்துட்டு கால் உடைஞ்சு போயிருந்த டைம்ல சேம் டாக்டர், அதாவது அதே டாக்டர் வந்து கேட்ட டைம்ல வந்துட்டு டாக்டர் வந்துட்டு சொன்னதாம வந்துட்டு வெயிட் பண்ணுங்க பார்க்க வாரேன், ஒரு கால் அடிபட்டு உடஞ்சி ரத்தம் பிளட் பாடி வெயிட் பண்ணுங்க பார்க்க வாரேன். அதுவும் வந்துட்டு டாக்டர் பார்க்க வரலையா, நேர்ஸ் பார்க்க வந்ததாம். அது மட்டும் இல்லை இன்னொரு அக்காவும் வந்துட்டு வீடியோ போட்டுக்காவும் இதே இப்படியான பிரச்சனைகள் வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் valachsenai hospital இருக்கிற வந்துட்டு வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணுங்க, அவர் வீடியோ எடுத்த சரியோ பிள்ளையோ ஒன்று சொல்ல வரல, இப்படி ஒரு பிரச்சனை அவர் சொல்ல வந்ததால வந்துட்டு இப்படியான விஷயங்கள் பாருங்க. முன்னாடி வந்துட்டு இப்படி பிரச்சனை நடந்ததை வெளிக்கொண்டு வர பயந்துட்டு இருந்தவங்க இப்போ வந்து சொல்றாங்க என்ன இப்படி ஒரு நம் சம்பவம் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் Anushan வந்துட்டு கைது செய்யப்பட்டு பிணையில வெளியில வரலன்றது எனக்கு ஒரு விஷயம் வந்து அறிய கிடைக்கிறது, இன்றைக்கு நாளைக்கு என்று வெளியில வருவாருண்டு. ஸோ நான் இன்றைக்கு வீடியோ எடுக்கிற டேட் வந்து இருபத்தி மூணு. ஸோ இந்த சம்பவம் நடந்து ஐந்து நாள் ஆயிட்டு. ஸோ இருபத்தி இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்துட்டு ஆக்சிடென்ட் நடந்து பத்தொன்பதாம் தேதி ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. பின்ன அவர் போய் அவர் போலீஸில் கூப்பிட்டு அன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து இருபத்தி மூணு, நான் ஒரு சுமார் நாலஞ்சு நாளாகி அவர் இன்னும் பிணையில வரல. ஸோ சுகாதார அமைச்சராகட்டும், ஸோ உரியாக்கள் வந்துட்டு மட்டக்களப்பு இந்த டிஸ்ட்ரிக்ட் உரியாக்கள் வந்து உரிய இதுக்கு கொண்டு போய் ஸோ அவங்களோட கவன கவனத்துக்கு கொண்டு போயிட்டு ஸோ இப்படியான பிரச்சனைகள் வந்துட்டு நீங்கள் பூர்த்தி செய்யும். ஏன்னு சொன்னால் போகிறது வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் வீடு இல்லை, டாக்டர் என்ன அவங்க வந்துட்டு ஒரு பேர்சன்ட்டை வந்துட்டு ஒரு மரியாதை கொடுக்காட்டியும் அவங்களோட வருத்தக்குரிய ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சில விஷயங்களை சொல்ல வரேன். வாய்ஸ் ஆஃப் அனுஷனை பற்றி நிறைய விஷயம் சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், நிறைய விஷயம் அவரை பற்றி தவறாக வந்து நிறைய பேர், அதாவது குறைக்கிற நாய் குறைச்சி தான் ஆகும், அதுக்கு ஒத்தருமை ஒன்றும் செய்யலாது, கல்லடிச்சரிச்சா அது இன்னும் குறைஞ்சு கொண்டு இருக்கும். ஸோ அது வந்துட்டு அதே போல அவரை வந்து எப்படா இவரில் ஒரு பிரச்சனை வராதா, இவரை கொண்டு இப்படியெல்லாம் எழுதணும் என்றதுக்காக நிறைய பேர் வந்து எழுதி கொண்டிருக்கையில் அவரால் வந்துட்டு நம்மட நாட்டிலிருந்து புலம்பெயர் தமிழர்கள் மூலம் நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்மட மக்கள்ல வந்துட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு உதவி செய்யறது பல பேர் உலகறிஞ்ச விஷயம், அது நான் சொல்ல தேவையில்லை. அவரை யூடியூப் தளத்துல வந்துட்டு ஒரு அதையே வந்துட்டு சிலவங்க சொல்றாங்க, நீங்க வந்துட்டு கஷ்டப்பட்டவங்களை வச்சு புழைக்கலண்டு. அவங்க இப்ப நீங்க அதாவது ஒரு ஹெல்ப் கிடைச்சவங்ககிட்ட நீங்க இந்த கொமெண்ட் அடிக்கிறவங்களோ வீடியோ செய்யறவங்களோ ஃபேக் ஐடி முகம் தெரியாத நபர்கள் நிறைய பேர் வந்துட்டு தேவையில்லாம பேசி கொண்டிருக்கிறீங்க. ஒரு கமராவுக்கு முன்னாடி நின்று பேசுறவன் போல நீங்க ஒரு தடவை நின்று பேசி பாருங்க, அப்போ உங்களோட முகம் தெரிஞ்சு பேசி பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் அதுல வலிகள் பிரச்சனைகள். ஒரு விஷயம் ஒரு வீடியோ எடுக்க போறோம்னு சொன்னா எவ்வளவுக்கு பிரச்சனை முகம் கொண்டு ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குதுன்னு சொன்னா அதால அவங்க வந்து அவங்களோட வாழ்வாதாரம் வந்துட்டு மேல போகும். ஸோ ஒரு கஷ்டப்பட்டவங்க அவங்ககிட்ட நீங்க போய் நேரடியாக வந்து அவர் வீடியோ எடுத்த போறோம் நேரடியாக போய் கேட்டீங்கன்னா தெரியும். ஸோ இவரால் எவ்வளவுக்கு நன்மை அடைஞ்சுங்கிட்ட அவங்களே சொல்லுவாங்க. நீங்க வந்து இடைக்குள்ளால வந்துட்டு சம்பந்தம் இல்லாம பேசி யாருமே இதை கணக்கில் எடுக்க மாட்டாங்க. எப்படி நீங்க சாதிச்சாலும் கணக்கில் எடுக்க போறது இல்லை. பட் நீங்க அவ்வளவு தைரியமான ஆட்கள்னு சொன்னா முகத்தை காட்டி பேசி வந்துட்டு வெளியிடுங்க. ஏன்னு சொன்னா பேக்கா வந்துட்டு அவரை பத்தி தப்பா பேசுறதும் யூடியூப்ல அது மட்டும் இல்லாம யூடியூப்ல வந்துட்டு இப்படி உழைக்காங்க. ஒரு நான் ஒரு வீடியோ பார்த்து ஒரு இதொன்று போஸ்ட் ஒன்று பார்த்துருந்தேன், போட்டிருந்தாங்க யூடியூப்ல வந்துட்டு உழைக்கலாம், அதுக்கு வந்துட்டு என்ன சும்மா இருந்துட்டு உழைக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயத்தை உழைக்கலாமா எப்படி என்று பார்த்தேன்னு சொன்னா ஒரு ஃபோனும் ஒரு மைக்கு, அது மட்டும் இல்லாம ஒரு யூடியூப் சேனல் இருந்தா போதுமா, சிம்பிளா உழைச்சிட்டு போயிடலாமா. சொன்னவங்கிட்ட இதை நியூஸை கொண்டு போய் சேருங்க. கட்டாயம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களால ஏழுமன்னு சொன்னா வீடியோ எடுத்து இந்த வாய்ஸ் பண்ண செய்யட்டும், இல்லை யூடியூப் செய்யறவங்க, டிக்டாக் செய்யறவங்க, இல்லை ஃபேஸ்புக் செய்கிற யாரா இருந்தாலும் சும்மா வந்துட்டு நீங்க வீடியோ எடுத்து ரீச் ஆகி அவரை போல ஒரு ஹெல்ப் பண்ணி இல்லை யாரை போல ஹெல்ப் பண்ணி உங்களால ஏழுமன்னு சொன்னா முன்னேறி எவ்வளவு அளவுக்கு செய்து காட்டுங்க நீங்க. அதான் இது. அவர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தால இல்லை ஒரே நாள்ல உள்ள இதுல வந்துட்டு அவர் வந்து வீடியோ எடுத்து கஷ்டப்படலை. சுமார் ஐந்தாறு வருடங்கள் அவர் வந்துட்டு இதுல வந்துட்டு இதே ஃபீல்டுல வந்துட்டு மெனக்கெட்டு ஒரு ஒரு கஷ்டத்தை உணர்ந்து ஒரு ஒரு வழிகளை உணர்ந்து புலம்பெயர் தமிழர்கள் மூலம், இப்ப நீங்க சொல்றீங்க புலம்பெயர் தமிழர்கள் மூலம் வந்துட்டு இன்னொரு கொமெண்ட் வந்துச்சு, புலம்பெயர் தமிழர் தான் வளர்த்து விட்டுதான். அதாவது புலம்பெயர் தமிழருக்கு தெரியும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கிருந்து போனவங்க, அப்ப கஷ்டப்படுறவங்களுக்கு எவ்வளவு செய்தா அவங்க முன்னேறுவாங்க. கால் உடைஞ்சி கை உடைஞ்சி வருத்தத்தால நிறைய ஏலாம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இப்படி உதவி செய்யறதால ஒரு கடையோ இல்ல தொழில் செய்யறதுக்கோ அப்படியான உதவிகள் செய்து இப்ப நல்ல நிலையில மற்ற இடத்த களவெடுக்காம பிச்சை எடுக்காம கொள்ளையடிக்க இப்படி நிறைய விஷயம் செய்யாம சொந்த உழைப்புல முன்னேறணும் என்று இருக்கிறவங்களுக்கு தான் இப்படியான உதவிகள் நடக்குது. ஸோ அது என்ன சொல்ற, எப்படா ஒரு விஷயம் நடக்காதா என்று பார்த்துருந்து வெயிட் பண்ணி இருந்து தாக்கின மாதிரி நிறைய பேர் வந்துட்டு யூடியூபர்ஸுக்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் ஆஃப் அனுஷனுக்கு தாக்கப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு நிறைய விஷயம் நம்ம சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடிய இருக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க கட்டாயம் எல்லாரிடம் கொண்டு சேர்க்கணும். ஏன்னு சொன்னா ஒரு விஷயம் வந்துட்டு ஒருத்தனை வந்துட்டு ஈஸியா நம்ம பேக் ஐடியிலோ என்னதுல வந்து காய்ச்சிட்டு போகலாம். அவன் அதால வந்துட்டு நீங்க ஒருத்தன் நீங்க கதைக்கிறதால வந்துட்டு அஞ்சு பேர் வந்து மனம் மாறலாம். ஆனா எல்லாரும் வந்துட்டு இதை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னு சொன்னா இது வந்துட்டு நீங்க எவ்வளவு கதைக்கீங்களோ தட்டியில எறிஞ்சு போட்டு மேல போறது தான் எல்லாரும் இருக்காங்க. ஏன்னு சொன்னா நீங்க ஒருத்தன் கதைக்கிறதால பத்து பேர் நன்மை அடையலாம். என்ன அதால வந்துட்டு நன்மை அடையிறவங்களுக்கு நிறுத்தி வைக்க முடியாது. அதாவது இது நடந்தது சரியா பிள்ளையான்ற கட்டாயம் கொமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம வாய்ஸ் ஆஃப் Anushan வந்துட்டு வந்து முக்கியமா சொல்லணும் என்ன சொன்னா ரீசெண்டா வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்துட்டு மட்டக்களப்பு ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயா வந்துட்டு சேவை செய்யறாரு. ஸோ இடையில ரீசெண்டாக கூட அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. தாந்தாவுக்கு வந்துட்டு ஃபேக் சும்மா ஒரு கோல் எடுத்து பார்த்து அவர் வேன் அனுப்பி அங்கிருந்து பார்க்கக்கூட அப்படி ஒரு கோல் அடிச்சுன்னா அவர் ஃபோன் ஆஃப், அப்படி ஒரு வீடும் இல்லை, அப்படி ஒரு நபரையும் இல்லை. ஸோ அவர் ஒரு நல்ல சேவையை ஸ்டார்ட் பண்ணிக்காரு. அதை நீங்க வந்துட்டு அலக்களிக்காம அவருக்கு நீங்களும் வந்துட்டு கை கொடுக்காட்டியும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கஷ்டப்பட்டவங்க நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆளோ இல்லை பத்து பேருக்கோ பிரயோசனம் அடையுமான்னு சொன்னா இது பெரிய ஒரு நன்மை. ஸோ இப்படியான வீடியோக்குள்ள நீங்க கொண்டு சேர்க்கணும், சமூகத்துக்கு கொண்டு சேருங்க. அடுத்து வந்துட்டு முக்கியமா சொல்ல வேணும், எங்களோட சேனல்ல வந்துட்டு நிறைய விஷயங்கள் நாங்க இப்படியான விஷயங்கள் போடுறோம். ஏன்னு சொன்னா அஸ் பர் யூடியூபரா இருந்துட்டு நான் இதை வந்துட்டு எல்லாரையும் கொண்டு சேர்க்க வேணும். என்ன ஒரு அநியாயம்ன்றதை விட இப்படியான விஷயங்கள் அவருக்கு இது பிழையோ சரியோ ஒரு கவர்மெண்ட் இல்லை அதுக்குரிய உத்தரவு இருக்காங்க, அதை பார்த்து அதுக்கான முடிவெடுத்து இது நடப்பாங்க. இடையில நீங்க மக்களாகிட்டு மக்களை வந்துட்டு குறை சொல்ல வரல, இடையில ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதை வந்துட்டு இதை வந்துட்டு சம்பந்தம் இல்லாம பிரச்சனையை வளர்த்து கொண்டு யாருன்றே தெரியாம ஸோ சோசியல் மீடியால இருந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு தயவு செய்து சொல்றேன், இப்படியான தேவையில்லாத வேலையை செய்யறதை கொஞ்சம் நிப்பாட்டினீங்கன்னு சொன்னா நிறைய பேர் நன்மை அடைவாங்கன்னு சொல்லிக்கொண்டு, ஸோ கட்டாயம் நீங்க வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க நிறைய விஷயம் சொல்ல வேணும். ஸோ நானும் இந்த வீடியோவில் எல்லா விஷயமும் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வேண்டும் உங்கள் நான் Vinu. Thank you, bye bye.